இன்றைய வகுப்புல வந்து இன்னைக்கு இந்த தேதி எழுதிக்கங்க, இருபத்தி மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, இருபத்தி மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்றைய தேதி நீங்கள் எழுதிக்கணும். எப்பவுமே நம்ம ஒரு ஜாதகம் பார்க்கறதுக்கு முன்னாடி இன்றைய கோச்சாரம் என்ன அப்படிங்கிறது வேணும். பலன் சொல்ல போகும்போது கண்டிஷனாக கோச்சாரம் கையில் வச்சுட்டு தான் நம்ம பலன் சொல்லணும். கோச்சாரத்தை எடுக்காம பலன் சொன்னால் அது ஜோதிடத்துக்கு வந்து பலன் உரைக்கிறதுக்கு ரொம்ப சிரமம். அதனால இன்னைக்கு இந்த கோச்சாரத்தை இன்னைக்கு யாரோ ஒரு ஜோ சொல்லுங்க பார்க்கலாம், இன்னைக்கு என்ன நட்சத்திரம் போயிட்டு இருக்குன்னு சொல்லுங்க பார்க்கலாம். ஆ என்ன என்ன நட்சத்திரம் போயிட்டு இருக்குது? ஆ ஒரு ஜோதிடர் சரி ஓகே பரவாயில்ல, வேற யாராவது முரளி நீங்கள் இது பண்ணிக்கோங்க. அது சரி, இப்போ என்ன நட்சத்திரம் ரைட் அதை சொல்லுங்க. கண்டிஷனா நீங்க அதை தான் சொல்லணும். அப்போ இன்னைக்கு ஒருத்தர் கேட்டாங்கன்னா நட்சத்திரம் என்ன போனா டக்குன்னு சொல்லணும். அது அப்பதான் அது சரியான நம்ம கற்ற கலைக்கான அர்த்தம். அப்போ அப்போ எப்பவுமே கரெக்டாக கோச்சாரத்தை கையில் பிடிக்கணும். கோச்சாரத்தை கையில் பிடிச்சிங்கன்னா நம்ம எதுக்கு இருக்கிறீங்க, எதை பிடிக்கிறோம்? நாக்கை பிடிக்கிறோம். நம்ம கிளைண்டினுடைய நாக்கை பிடிச்சிருவோம், பேசுறதுக்கே இல்லாமல் பிடிச்சிக்குவோம். கப்புன்னு கட்டிங் பிளேயர் போட்டு பிடிக்கிற மாதிரி நாக்கை பிடிச்சிக்குவோம். கோச்சாரத்தை பிடிக்கலைன்னா நீங்கள் வந்து நாக்கை பிடிக்க முடியாது. அப்புறம் அவங்க ஒன்று நீங்கள் சொன்னது சரியில்லைங்க அப்படிம்பாங்க, நீங்கள் சொன்னது சரியில்லை, நீங்கள் சொன்னது பொருந்தி போகலை அப்படிம்பாங்க. அப்போ நம்ம கோச்சாரத்தை கையில் எடுத்தோம்னா அவங்கள நாக்கு இழுத்து பிடிச்ச மாதிரி பேசவே முடியாது. ஓகே சரி எழுதிக்கணும். இன்னைக்கு என்னென்ன கிரகம் எங்க இருக்குன்னு அது நம்ம நினைவு வச்சுக்கணும். அதனால டைம் டேபிள் மாதிரி இன்னைக்கு என்ன கிரகம் இருபத்தி மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இன்னைக்கு என்ன கிரகம் எங்க இருக்குதுங்கிறத நாம ரொம்ப துல்லியமா எழுதி வச்சுக்கணும். எழுதிக்கணும். முதல்ல வந்து இன்னைக்கு வந்து டிஸ்டர்பன்ஸ் இருக்கிற முறையை நீங்க அதை நான் நோட் பண்ணிட்டேன் நோட் பண்ணிக்கணும். அதான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இதோடைய கோச்சாரம் அப்படின்னா ரிஷபத்துல குரு. அப்ப போடுங்க ரிஷபத்துல குரு என்ன டிகிரியில் இருக்கிறாருங்கிறது வேணும். பதினேழு புள்ளி பத்தொன்பது பதினேழு புள்ளி பத்தொன்பது டிகிரியில் குரு இருக்காரு. எதுக்காக இந்த டிகிரி வேணும் அப்படின்னா, ஒரு விஷயம் கடந்து போயிருச்சா கடந்து போலியான்னு தெரியறதுக்கு டிகிரி வேணும். இப்போ நீங்க குன்னத்தூர் ராஜேந்திரன் அப்படின்னு சொல்றீங்க, என் பேர் அப்படின்னு வச்சுக்கலாம். நீங்க குன்னத்தூர்ல வந்து எங்க கண்டுபிடிப்பீங்க? குன்னத்தூர் ராஜேந்திரன் ராஜேந்திரன் கேட்டீங்கன்னா குன்னத்தூர்ல இரநூறு ராஜேந்திரன் இருந்தாலும் எப்படி அடையாளம் கண்டுபிடிக்க முடியும்? அப்ப என் வீடு பேர் வேணும், என் தெரு நம்பர் வேணும், கதவு எண் வேணும், இருந்தால் தான் கண்டுபிடிக்க முடியும். அது மாதிரிதான் கோச்சாரம் என்ன டிகிரியில பயணம் பண்ணுகிறதுங்கிறத நமக்கு துல்லியமா தேவைப்படும். அப்பதான் நம்ம சரியான பலனை நம்ம இதுக்கு பலனில சரியான வழிகாட்ட முடியும்.
அப்போ குரு வந்து ப பதினேழு பத்தொன்பது. அதுக்கு அடுத்தபடி மிதுனத்தில் வந்து செவ்வாய் இருபத்தி ஒன்பது ஆறு. குரு வக்கரம், செவ்வாய் வக்கரம், இதை ரெண்டையும் போட்டுக்கணும். வக்கரத்தை ஞாபகம் வச்சுக்கணும், ரெண்டுமே வக்கரம். அப்புறம் நம்முடைய கதாநாயகன், ஜோதிடத்தினுடைய கதாநாயகன் வந்து ராகு தான். ஜோதிடத்துல கதாநாயகன் அப்படின்னா இவங்க இல்லாம ஒரு ஜோதிடம் பார்க்கவே முடியாது. கதாநாயகன் இல்லாத ஒரு படம் ஓடிச்சுன்னா அது எப்படி இருக்கு? எல்லாரும் நடிச்சுட்டு போயிட்டு இருந்தா அது எப்படி இருக்கும்? அப்ப ஜோதிடத்தினுடைய கதாநாயகன் பேர் இது ராகு. அது இவங்களை முக்கியமா என்ன டிகிரியில போயிட்டு இருக்கிறாங்கிறத நீங்க பார்த்துக்கணும். என்ன டிகிரியில போயிட்டு இருக்கிறாங்கிறத நீங்க கண்டிஷனா பார்த்துக்கணும். அதை பார்த்தீங்கன்னா மட்டும்தான் நீங்க கரெக்டா பலன் உரைக்க முடியும். ராகு எது என்ன டிகிரியில் போது கேட்டால் அப்படியே தூக்கத்தில் எழுப்பி தட்டி ஏப்பா இன்னைக்கு ராகு என்ன டிகிரினா டக்குன்னு சொல்லுவோம். பாம்பை பார் பலனை சொல், பாம்பை பார் பலன் சொல். பாம்பை பார்க்காமல் பலன் சொன்னால் நீ பொய்யாகி விடுவாய். ஜோதிடம் பொய்யாவதில்லை, ஜோசியர் பொய்யாகிடுவார். அதனாலதான் அந்த காலத்துல சித்தர்கள் சொன்னாங்க, பாம்பை பார் பலனை சொல் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப கேது ஆறு புள்ளி ஆறு டிகிரியில் போயிட்டு இருக்குது. அப்ப இன்னும் கேது வந்து கதாநாயகி, ராகு வந்து கதாநாயகன். இவங்க ரெண்டு பேரும் இல்லைன்னா ஜோசியத்துக்கே வேலை இல்லை, ஜோசியருக்கு வேலை இல்லை. நம்மளுக்கெல்லாம் சோறு போடுறது ராகு கேது தான். அவங்க இல்லைனாவே நமக்கு சாப்பாட்டுக்கு வழி இல்லாம போயிடும். நான் எப்பொழுது ராகை பிடித்தனோ அன்று முதல் ஜோதிடத்துல எனக்கு ஒரு தனி பேரும் தனி மரியாதையும் ஒரு செல்வாக்கு எனக்கு இருக்குது. எனக்குன்னு கிளைண்ட் தனியா இருக்கிறாங்க. என்கிட்ட வந்தா மட்டும்தான் அவன் மனசு திருப்தி அடைவான். என்ன காரணம் அப்படின்னா லெட்டர் பேடு வச்சிருக்கிறேன், எழுதி கொடுத்துருவேன். இந்த வருஷத்துல இதுதான் நடக்க போகுதுன்னா லெட்டர் பேடில் வச்சு கிளீனாக எழுதி கொடுத்துருவேன். என்னுடைய குரு மானசீகமான குரு இருக்கார். அதை நான் எனக்கு நான் ரெண்டு மூணு குரு இருக்கிறதுனால அந்த தனிப்பட்ட முறையில் ஒரு குருவை சொல்லக்கூடாது. மானசீகமான குரு அவர்கிட்ட போய் சொல்லிக்கிறாங்க, அவர்கிட்ட போய் பார்த்துக்கிறாங்க. என் குருநாதர்கிட்ட ஒரு திருப்பூர் நபர் போய் ஜோசியம் பார்த்துக்கிறாரு. ஜோசியம் பார்த்துட்டு அப்போ அவர் என்கிட்ட வந்து ஜோசியம் பார்த்துக்கிறார் அந்த நபர். அப்போ என்னுடைய குருநாதர் கூட நான் போட்டோ எடுத்தோன்னா பெருசு பெருசு என்னுடைய ஆஃபீஸில் மாட்டேங்குது. இது ஒரு ஆஃபீஸ், இன்னொரு ஆஃபீஸ் இருக்குது, ரெண்டு ஆஃபீஸ் வச்சுக்கிறேன், வீட்டுக்குள்ள ஒரு ஆஃபீஸ் இருக்குது. அதில் வந்து என்னுடைய போட்டோ என் குருநாதரோட இருந்தது ஒரு முப்பத்தஞ்சு போட்டோ பெரிய பெரிய பிரேம் பண்ணி பிரேம் பண்ணி பிரேம் பண்ணி பிரேம் பண்ணி நான் வந்து மாட்டி வச்சுக்கிறேன். அப்போ ஒரே நிமிஷங்க, பிரேம் பண்ணி பிரேம் பண்ணி நான் மாட்டி வச்சிருக்கிறேன். ஒரே செகண்டு.
இப்போ நான் பிரேம் பண்ணி பிரேம் பண்ணி மாட்டி வச்சுக்கிறேன். அதில் வந்து நான் போட்டோ எடுத்து கரெக்டாக நோட் பண்ணிட்டார். அப்புறம் என்ன பண்ணிக்கிறாரு அவர், நோட் பண்ணிட்டு அதுல இருந்து ஃபோன் நம்பர்லாம் நோட் பண்ணிட்டார். நோட் பண்ணிட்டு இவரே இப்படி சொல்றாரு, இவர் குருநாதர் இப்படி சொல்லுவார்னு அங்க போயிருக்கார். அங்க போய் என் குருநாதர்கிட்ட காட்டிக்கிறாரு. அவரு சொல்லிக்கிறார், அவர் கரெக்டா சொல்லுவார். சொல்லுன்னு உறவு. அப்புறம் அவருக்கு ஒரு மனசுக்குள்ள ஒரு ஐயம் வந்து, ஏனுங்க உங்ககிட்ட படித்த ஒரு ஆளு எழுதி கொடுக்குற இந்த காலத்துல இது நடக்குதுன்னு, நீங்க அப்படி எழுதி கொடுக்கறது இல்லையே அப்படின்னு சொல்லிக்கிறார். அது யாரு என்ன விவரம்னு கேட்ட பிறகு என் பேரை சொல்லிக்கிறாங்க, இப்படி குன்னத்தூர் ராஜேந்திரன் எழுதி கொடுக்குறாரு, லாக்கிங் டைம் நெகட்டிவ் டைம் எழுதி கொடுக்குறாரு, நீங்க அப்படி எழுதி கொடுக்கலையே அப்படின்னு சொல்லிக்கிறார். அது அவர் எங்கிட்ட நேராக சொல்லாம என் நண்பர்கள் மூலமாக எனக்கு இந்த செய்தி வந்து என் காதில் விழுந்தது. அப்போ ஒரு ஜோதிடர் அப்படின்னா அது கான்செப்டா இருக்கணும், அதில் ஒரு துளி கூட பிசுக்கு மாறக்கூடாது. அதுக்கு முக்கியமாக காரணமாக இருக்கிறது ராகு கேதுகள் மட்டும்தான். அதை நம்ம இறுக்கி பிடிச்சிட்டா போதும், வேற எந்த கவலையும் பட வேண்டிய அவசியமே இல்லை. சரிங்களா? இப்போ ராகு கேதை மட்டும் நீங்க இறுக்கி ரெண்டு கையிலும் இறுக்கி பிடிச்சிக்கணும், அப்போ பலன் சொல்றதுக்கு நல்லா இருக்கு. சரி, அடுத்தது சந்திரன் விசாகம் இருபத்தெட்டு பத்தொன்பது, இருபத்தி ஒன்பது டிகிரி பத்தொன்பது பாயிண்ட். விசாகம்னா துலா ராசியில. அடுத்தது புதன் தனுசுல இருபத்தெட்டு முப்பத்தொன்னு. அடுத்தது சூரியன் மகரத்தில் ஒன்பது முப்பத்தாறு. அடுத்தது சுக்கிரன் கும்பத்தில் இருபத்தாறு நாலு. கூட சனீஸ்வரன் இருபத்தி ரெண்டு இருபது. அடுத்தது ராகு ஆறு பாயிண்ட் ஆறு, ஆறு டிகிரி ஆறு பாயிண்ட். இதை இன்றைய கோச்சாரம். இது இல்லாமல் நாம ஜாதகம் பார்க்கவே முடியாது. கண்டிஷனாக இது தேவை. சரிங்களா? சரி, நம்ம நேற்று போட்ட ஜாதகம் உங்களுக்கு நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். அதே ஜாதகத்தை எடுத்துங்க. மகர லக்னம் அஞ்சுல வந்து ரிஷபத்தில் வந்து சனீஸ்வரன், ஆறுல கேது, மிதுனத்துல கேது, துலாத்துல வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன், செவ்வாய், சந்திரன், விருச்சகத்துல சூரியன், புதன், மாந்தி, தனுசுல வந்து பார்த்தீங்கன்னா குரு ராகு. இதுதான் நேற்று போட்ட ஒரு லக்னம் வந்து மகர லக்னம். இதை நீங்க நினைவு வச்சுட்டா சரி. சரி, அப்போ உங்களுடைய ஜாதக அமைப்படி வந்து பார்க்கும்போது இப்போ இன்னைக்கு அவருடைய ஜாதகத்தை போட்டு நம்ம பலன் சொல்ல போறோம். இப்போ நேற்று வரைக்கும் நம்ம என்ன நடத்தணும் அப்படிங்கிறத பார்க்குறோம். நேற்று வரைக்கும் என்ன நடத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதுங்களாங்க?
தெரியுதா? யாராவது தெரிஞ்சுனா ஓகே சொல்லுங்க. Okay, thank you. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்டில் சவுண்டு தான் நோட் பண்ணிக்கோங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு நேற்று நம்ம தலைவன் வரைக்கும் நடத்திட்டோம். இன்னைக்கு பார்க்கக்கூடியது பிரபஞ்சம். இந்த பிரபஞ்சத்தை கிளிக் பண்ணுறோம். கிளிக் பண்ணால் இதே மாதிரி இது முந்தா நேற்று வகுப்பில் கூட அதை பற்றி பேசணும். இருந்தாலும் இந்த வகுப்பில் கொஞ்சம் நம்ம இதை டைம் எடுத்துக்கணும், அப்போ தான் இது புரியும். இதே இதனுடைய கதாநாயகனே தான். இந்த சாஃப்ட்வேரில் இருக்கக்கூடிய கதாநாயகன் இவர் ஒன்றும், இன்னொரு ஆள் இருக்கிறவர் மூல திரிகோணம்னு அது கீழே இருக்கிறதும். சரி, இப்போ இதை பார்ப்போம். இவருக்கு வந்து இன்றைய நிலையில் என்ன போயிட்டு இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இன்றைய நிலையில என்ன போயிட்டு இருக்குது, இவருக்கு என்ன பலன் உரைச்சா சரியா பொருந்தி வரும் அப்படின்னு பார்க்குறோம். அப்படின்னு நாம பார்க்க போறோம். இப்போ இவருடைய ஜாதகத்தில் இப்போ வந்து நெகட்டிவ் டைமா பாசிட்டிவ் டைமான்னு பார்க்குறோம். ஏன்னா இவருக்கு ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இவருக்கு நல்ல டைம், பாசிட்டிவான டைம். எண்ணிய காரியங்கள் அவருக்கு கைகூடும் காலம், எண்ணியதெல்லாம் அவருக்கு கூடி வரக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு அர்த்தம். பாசிட்டிவான டைம் இருக்கார். சரி, இவருக்கு பாசிட்டிவான டைம் இருந்தால் மட்டும் போதுமா? என்ன பலன் நடக்கும், என்ன மாதிரி விஷயங்களை இவர் செய்ய போறாரு அப்படின்னு நம்ம பலன் எடுக்கணும். அப்படிங்கும்போது அடுத்தது நாம் என்ன செய்யறோம், மறுபடியும் சாப்ட்வேருடைய உதவியை நாம நாடுறோம். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நல்ல டைம் இருக்கிறாரு, நம்ம கன்ஃபார்ம் பண்ணியாச்சு. அடு இந்த ஒரு வருஷத்துக்கு மட்டும்தான் பலன் சொல்லணும். ஏன்னா கோச்சார கிரகங்கள் மாறிக்கொண்டே இருக்கும். அப்போ பிறந்த தேதியிலிருந்து அடுத்த பிறந்த தேதி வரைக்கும் இங்கே மேலே போட்டுருக்கு பார்த்தீங்கன்னா வெள்ளை கலர்ல பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த ஒரு காலகட்டம், இந்த ஒயிட்ல இருக்கிறது அதான் இதுக்குள்ள இந்த காலம், இந்த காலகட்டத்தில் என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். அதுக்கு நமக்கு தேவையான காரகிரகம் மூல திரிகோணத்தை நம்ம கிளிக் பண்ணணும். இப்போ மூல திரிகோணத்தை கிளிக் பண்ணோம்னா என்ன வருது? நிகழ்காலம், அதாவது கடந்த காலம் சுக்கிரனுடைய பாவம் அப்படின்னா போன வருஷம் சுக்கிரனுடைய பாவம் அழகு. இப்ப இங்க என்ன நாம எடுத்துக்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லா கிரகங்களுடைய மூல திரிகோண வீட்டை தான் நம்ம எடுத்துக்கணும். அப்ப சுக்கிரனுடைய மூல திரிகோண வீடு முதல்ல அதை நீங்க தெரிஞ்சுக்கணும். அதை நான் சொல்றேன். ஒவ்வொரு கிரகங்களுடைய மூல திரிகோண வீடு என்னன்னு தெரியணும். தெரிஞ்சா மட்டும்தான் இது பலன் பலன் நம்ம சொல்ல முடியும். மூல திரிகோண வீடு சொல்லி தெரியலனா நம்ம பலன் சொல்றதுக்கு தடுமாறிடுவோம். அதை நான் உங்களுக்கு ஒரு தடவை சொல்லி கொடுத்துறேன், எழுதிக்கணும்.
மூலத்திரிகோண வீட்டை எழுதிங்க. இது கண்டிஷன், இந்த கான்செப்ட்ல இது தெரிஞ்சிருக்கணும். அப்போதான் இது சரி சரியான பலன் நம்ம சொல்ல முடியும். மூலத்திரிகோண வீட்டை தெரிஞ்சிருந்தால் தான் இது நம்ம பலன் சொல்ல முடியும். சரிங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மூலத்திரிகோண வீடு அப்படின்னு சொன்னீங்கன்னா முதல்ல சூரியனுக்கு எடுத்துக்கணும். சூரியனுடைய மூலத்திரிகோண வீடு சிம்மம் எழுதிக்கணும். அடுத்தது சந்திரனுடைய மூலத்திரிகோண வீடு ரிஷிபம். இதெல்லாம் மனப்பாடம் பண்ணி வச்சுக்கணும். கேட்டால் டக்கு டக்குன்னு சொல்லணும், இங்க யோசிக்கவே கூடாது, டக்கு டக்குன்னு சொல்லணும். சந்திரனுடைய மூலத்திரிகோண வீடு ரிஷிபம். செவ்வாயினுடைய மூலத்திரிகோண வீடு மேசம். எழுதிட்டீங்களா? அடுத்து செவ்வாய்க்கு அடுத்தபடி குருனுடைய மூலத்திரிகோண வீடு தனுசு. அதுக்கு அடுத்தபடி சனீஸ்வரருடைய மூலத்திரிகோண வீடு கும்பம். அதுக்கு அடுத்தபடி சுக்கிரனுடைய மூலத்திரிகோண வீடு துலாம். அதுக்கு அடுத்தபடி மூலத்திரிகோண வீடு புதனுடைய மூலத்திரிகோண வீடு கன்னி. எழுதிட்டீங்களா? இப்ப எல்லா கிரகங்களுக்கும் வந்துருச்சா? ராகுவை தவிர எல்லாம் வந்துருச்சா? ராகுவை விட்டுடலாம். ஏன்னா நம்ம கணிதத்துல வந்து ராகு எதுக்கு நெகட்டிவ் டைமுக்கு மட்டும்தான் நம்ம பாஸ் பண்றோம். பாசிட்டிவான டைமுக்கு வந்து ராகு எதுக்கு இங்க வேலையே கிடையாது. அவங்க ஒன்னுலேயும் நெகட்டிவ் பலனை மட்டும்தான் தருவாங்க.